அடையாளத்தை மாற்ற சிலதை உங்க லைஃப்ல கர்த்தர் அனுமதித்தார். ஆமென். ரூத்தே, உன்னை குறித்து உலகம் மோவாப் ஸ்திரியா பேசக்கூடாது. உன்னை குறித்து உலகம் சொல்லணும், இவள் இஸ்ரவேல் வீட்டை. உன் பேரு மோவாபை குறித்து மாத்திரம் பேசுகிறதா இருக்கக்கூடாது. உன் பேரு இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் பட்டியலில் வந்து நிற்கணும். பிற்காலத்திலே மகிமைப்படுத்தவே தேவன் இன்று சில ஈனப்படுத்தின அனுபவத்தை அனுமதித்தார் என்று நம்புறவர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பல காரியங்கள் நடந்தது நமக்கு புரியல, புரியல. நடந்ததை வச்சு பார்த்தா நமக்கு ஒரே ஒரு கொஸ்டின் தான் எழும்புது, ஏன் என் லைஃப்ல இப்படி? ஆமென். அதை தாண்டி ஒரு வார்த்தை நம்மளால சொல்ல முடியல. ஏன் என் லைஃப்ல இப்படி? சரி, நகோமி பெத்லகேம் விட்டு மோவாப் போனதுனால இப்படி நடந்துன்னு சொல்லலாம். ரூத் என்னங்க தப்பு பண்ணா? ரூத் என்ன தப்பு பண்ணா? ரூத்தை போல ஒரு நற்குண நற்குணசாலியான ஸ்திரியை பார்க்க முடியுமா? முடியாது. அவள் பிறந்தது மோவாப் ஸ்திரீ, அவ்வளவுதான். அவ என்ன தப்பு பண்ணா? நகோமி ஓகே, பெத்லகேமை விட்டுட்டு மோவாபுக்கு போனதுனால கர்த்தர் என்ன தண்டிச்சாருன்னு சொல்லலாம். ஆனா ரூத் என்ன தப்பு பண்ணா? ஆமென். எந்த தப்பும் இல்லாத ரூத்தின் லைஃப்ல சிலது நடந்தது. ரூத்தே, உன் அடையாளத்தை மாத்த கர்த்தர் விரும்புகிறார். உன் பிற்காலத்திலே மகிமை. எத்தனை பேருக்கு நான் சொல்ற வார்த்தை புரிகிறது? ஆமே. ஆண்டவரே, சிலது நடக்க நான் என்னப்பா தப்பு பண்ண புரியல. ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்கிறோம், ஏன் என் லைஃப்ல மட்டும் இப்படி? நான் தான் எப்பவும் ஆண்டவர் தான் பற்றி கொள்ளுகிறேன், நான் தான் எல்லா மீட்டிங்கும் போறேன்னு, நான் தான் அவரையே நோக்கி பார்க்கிறேன். அப்புறம் ஏன் நாளுக்கு நாள் என் லைஃப்ல என்ன நடந்துன்னு பார்த்தா இழப்பு, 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 இழப்பு. புரியல, புரியல. இந்த காலை நேரத்துல சில உள்ளத்துக்கு ஆவியானவர் தீர்க்க தரிசனமா பேசுகிற, நடந்ததை மறந்துரு, நடக்க போறதை குறித்து சந்தோஷப்படு. சில காரியங்கள் முன்னமே குறிக்கப்பட்டது, சில காரியங்கள் முன்னமே குறிக்கப்பட்டது. இந்த காரியம் இன்று குறிக்கப்பட்டது அல்ல, இந்த காரியம் நீ பிறக்க முன்னமே குறிக்கப்பட்டது. லக்கரபல சந்தல ரியாதரபலபா. ருத்தே, போவாசை சுதந்தரித்த பிறகுதான் உனக்கு தெரியும் இயேசு கிறிஸ்து பிறப்பின் பட்டியலில் உன் பேர் வரும் என்று. ஆனா நீ பிறக்கிறதுக்கு முன்பாகவே உன்னை குறித்து பரலோகத்திலே எழுதப்பட்டது இதுதான். ஹல்லேலூயா, ஆமென். அப்படியான ஒரு வார்த்தையை நான் தைரியத்தோடு இந்த காலை நேரத்தில் பலிபீடத்திலிருந்து சாட்சியாய் சொல்லுகிறேன். சிலது ஏன் நடந்தது என்றால் எழுதப்பட்டது நிறைவேறும்படி இது எல்லாம் நடந்தது என்று நம்புறவர்கள் நல்ல கரங்களை தட்டி, எழுதப்பட்டது எழுதப்பட்டது நிறைவேறும்படி இது எல்லாம்.
சந்தல ராதரா. நல்ல கைகளை தட்டி வார்த்தையை விசுவாசிக்கிற உள்ளங்கள், இது எனக்கான வார்த்தை என்று நம்புகிறவர்கள், எழுதப்பட்டது நிறைவேறும்படி. எழுதப்பட்டது நிறைவேறும்படி. இது எழுதினது ரூத்தே, உனக்கு இழப்பு வந்த பிறகு எழுதினது கிடையாது. சிலது எழுதுனதுனாலதான் உனக்கு இந்த இழப்பே வந்துச்சு. ஆமென். ஆமா, இழப்பை பார்த்து அவர் எழுதல ரூத்து இந்த இந்த இதுல வரணும் அப்படி இல்ல. சிலது எழுதுனதுனாலதான் சில இழப்புகள். யோசேப்ப குழியில போட்ட பிறகல்ல ஆண்டவர் தரிசனத்தை கொடுத்த தரிசனத்தை கொடுத்ததுனாலதான் இந்த குழியே. அப்ப எத்தனை பேர் நம்புறீங்க? சிலதை கர்த்தர் அனுமதிக்கிறதுக்கு முன்பாகவே சிலதை எழுதிட்டார் நம்புறவங்க. சிலதை அனுமதிக்கிறதுக்கு முன்பாகவே சிலதை எழுதிட்டார் நம்புகிறவர்கள். சிலது எழுதப்பட்டது, ஆமை உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் இதெல்லாம் நடந்தது. இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்யும் போது பல முறை வந்த வார்த்தை தான் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி. ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா நடக்கும்போது இந்த வார்த்தை சொல்லப்பட்டு இதெல்லாம் உரைக்கப்பட்டது. ஆமா, ஏன் இதெல்லாம் நடக்குது, ஏன் இதெல்லாம் உங்க லைஃப்ல நடக்குதுன்னு உலகம் கேட்டா சொல்லுங்க, சிலது எழுதப்பட்டது நிறைவேறும்படி, எழுதப்பட்டது நிறைவேறும்படி. எத்தனை தேவ பிள்ளை இந்த காலை நேரத்தில் நம்புகிறீர்கள்? இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என் வாழ்க்கை, எழுதப்பட்டது நிறைவேறுகிறது. ஆமென். அடையாளம் மாற்றும். ஆமென். ஆண்டவர் சிலதை உங்க லைஃப்ல தீர்மானிச்சிட்டாருங்க, சிலதை தீர்மானிச்சிட்டாரு. ஆமென். அதனாலதான் நாம நினைச்சாலும் அதை மாத்த முடியாது, விடமாட்டாரு. உங்களை மகிமைப்படுத்தணும்னு அவர் தீர்மானிச்சிட்டாரு. ஹல்லேலூயா. ஆமென். சத்துரு நம்மை அழிக்க எவ்வளவு துடிக்கிறானோ அதை விட பல மடங்கு வைராக்கியமா என் ஆண்டவர் என்னை மகிமைப்படுத்த துடிக்கிறார் என்று. ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்க அடையாளம் மாறும் என்று சொல்லுங்க. ஆமென். அடையாளம் மாறும். ஹல்லேலூயா. யோசேப்பே, உனக்கு சகோதரர்கள் தெரியும், ஆனா சகோதரர்களுக்கு ஒண்ணு நீதான் சொல்லணும், நான் யாரு தெரியுமா? ஈனப்படுத்தப்பட்ட என்னை கர்த்தர் மகிமைப்படுத்தி நிறுத்தி வைத்திருக்கிறார். எல்லாரும் எழுந்து நிற்கலாமா தேவ சமூகத்திலே? உம் வேளைக்காக காத்திருக்க கிருபையை எனக்கு தந்தருளும், உம் வேளைக்கா.
காத்திருக்க
ஓ நீர் செய்ய நீர் செய்ய தடைபடா எனக்காக எனக்காக. ஒரு வார்த்தை சொல்லும்படி ஏவப்படுகிறேன். போவாஸ் காரியத்துல சக்சஸா முடிச்சு வந்து திரும்பி வந்து ரூத்தை பார்க்கும்போது ரூத்தை போவாஸ் எங்க உட்கார சொன்னாரோ அங்கே தான் உட்கார்ந்து இருக்கிறா. இந்த வார்த்தையை சொல்றேன், நான் காத்திருக்கிற தேவ பிள்ளையே, அவர் செஞ்சு முடிக்கிறது வர வேற ட்ராக்கை பார்த்து போயிடாதீங்க. அவர் முடிச்சிட்டு வரும்போது என்னை எங்க காத்திருக்க வச்சாரோ அங்க நான் உட்கார்ந்து இருக்க வேண்டியது அவசியம். ஹல்லேலூயா. ஒரு காரிய தைரியம், காத்திருக்கிறது வீண் போகாது. காலம் தாண்டி செய்ய மாட்டா. காலத்திற்கு முன்னே என் காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார் என்று நம்புறவர்கள் ஹல்லேலூயா. நீ செய்ய நினைத்தது தடைபடா. சந்தோஷத்தோடே எனக்காக யாவையும் செய்யும் தேவனே, நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. எனக்காக யாவையும் உம் வேளைக்காய் உம் வேளைக்காக காத்திருக்க கிருபையை எனக்கு தந்தருளு. உம் வேளைக்காக காத்திருக்க பொறுமையை எனக்கு. நல்ல கைகளை தட்டி நீர் செய்ய நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. எனக்காக யாவையும் செய்யும் தேவனே, நீ செய்ய நினைத்தது ஆமென் எனக்காக. சில காலங்கள் மாறலாம், காலங்கள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், மாறாத தேவன் இருப்பதால் கலக்கம் இல்லை. காலங்கள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், மாறாததே. எத்தனை பேர் நம்பி சொல்ல முடியும்? என்னோடு சொன்ன வார்த்தை, என்னோடு நீர் சொன்ன வார்த்தையை எனக்காக நிறைவேற்றுவீ. என்னோடு நீர் சொன்ன வார்த்தையை மாறாமல் நிறைவேற்றுவீ. நீ செய்ய நினைத்தது தடைபடாது. எனக்காக யாவையும். Glory Father, நன்றியோடு உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. உம்மை நம்பி இருக்கிற என்னை நீ வெட்கப்பட விட மாட்டீர். எனக்காக யாவையும் தடை போல சத்துரு, தடை போல சத்துரு வாசலை அடைத்தாலும் தடைகளை உடைக்கும் நீ என் முன்னாய் நடந்து செல்வீர். தடை போல சத்துரு வாசலை அடைத்தாலும் தடைகளை உடைக்கும் நீர் என் முன்னாய். எனக்காக எனக்காக ஆயத்தம் பண்ணினதை என் கண்ணால் காண செய்வீ. எனக்காக glory. ஓ ரிமனமோ சதரா. எனக்காக ஆயத்தம் பண்ணினதை எனக்காக. Thank you அப்பா, thank you அப்பா. எனக்காக ஆயத்தம் பண்ணினதை glory மனமோ சந்தலரா. நீ செய்ய நினைத்தது தடைபடாது, எனக்காக யாவையோ. சொல்லு சபையே.